Welcome to WAHEE T V World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். இஸ்ரேல் ராணுவத்தினரை பணைய கைதிகளாக பிடிக்க முயன்ற ஹமாஸ் நூலிழையில் விமான தாக்குதல் நடத்தி தப்பிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகள். அடுத்த முறை நிச்சயம் தப்ப முடியாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ள அபு உபைதா. ஈரானின் தாக்குதலால் முற்றிலும் நிலை குலைந்து போன இஸ்ரேல் சுத்திகரிப்பு ஆலை. ஆக்கிரமிப்பு நாட்டின் முப்பது சதவீதம் எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்து வந்த ஹைஃபா ஆலை ஒரே குண்டில் மொத்தமாக அழித்த ஈரான். காசா போரை தொடர்ந்து நடத்துவதால் பல நாட்டு நிறுவனங்களுக்கு பல லாபங்கள் உள்ளன. பணவெறி பிடித்த போர் குற்றவாளிகளை அம்பலப்படுத்திய ஐக்கிய நாடுகள் மன்றம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். காசாவில் தங்கியுள்ள இஸ்ரேல் ராணுவர்கள் இனி பணைய கைதிகளாக பிடிக்கப்படுவார்கள் என ஹமாஸ் அச்சுறுத்தியுள்ளது. அண்மையில் காசாவில் பேட் ஹனோரில் இஸ்ரேல் படையினரை பணைய கைதிகளாக பிடிக்க ஹமாஸ் முயற்சித்த செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. காசா பகுதி முழுவதும் வடக்கிலிருந்து தெற்கு வரை எதிர்ப்பு போராளிகளால் நடத்தி வரும் போர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு தினந்தோறும் இழப்புகள் ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நேரடியாக குறிப்பிட்டு கூறிய அபு உபைதா, காசாவிற்குள் ஆக்கிரமிப்பு படைகளை முகாமிட வைத்துள்ள உங்களது முடிவு முட்டாள்தனமானது என்றும் அத்தகைய நடவடிக்கை ஆக்கிரமிப்பின் இழப்புகளை மேலும் அதிகரிக்கும், போர்க்களத்தின் தோல்விகளை நீடிக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். ஈரானின் தாக்குதலால் கடுமையாக சேதமடைந்த இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுக சுத்திகரிப்பு நிலையம் வேறு இடத்திற்கு மாற்றப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சமீபத்திய ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களில் ஹைஃபாவில் உள்ள பசான் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கடும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இப்போது அந்த வளாகத்தை வேற எங்காவது மீண்டும் கட்டும் திட்டங்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த மாதம் ஈரானிய பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலால் ஏற்பட்ட சேதங்களை சரி செய்ய கட்டிட அனுமதி தேவையிலிருந்து பசான் சுத்திகரிப்பு நிலையங்கள் விலக்கு அளிக்கும் நடவடிக்கைகளை நிறுத்துமாறு ஹைஃபா நகராட்சி உயர் நீதிமன்றத்திற்கு மனு தாக்கல் செய்துள்ளது. வரும் ஆண்டுகளில் சுத்திகரிப்பு நிலையங்கள் மூடப்பட உள்ளன என்றும் குறிப்பிடப்படுகிறது. கடந்த மாதம் இரண்டு ஏவுகணைகள் வளாகத்தை தாக்கியது. அதில் மூன்று பணியாளர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் எண்ணெய் குழாய்கள் சேதமாகியுள்ளன. பல நாட்களாக மூடப்பட்டிருந்த இந்த வசதி இப்போது பழுது பார்க்கப்பட்டு வருகின்றது. மேலும் அக்டோபர் மாதத்திற்குள் முழுமையாக செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் மூன்றில் இரண்டு பங்கு எரிபொருளை பசானால் வழங்கப்படுவதால் அதன் மறுசீரமைப்பு மிகவும் அவசியம் என்றும் உரிம நடைமுறைகள் நீண்ட நேரம் எடுக்கும் என்பதால் திட்டமிடல் அனுமதிகளில் இருந்து தற்காலிக மூன்று ஆண்டு விலக்கு அவசியம் என்றும் உள்துறை அமைச்சகம் அதன் வலைத்தளத்தில் கூறியுள்ளது. மேலும் சரி செய்யப்பட்ட பின்னர் ஈரானால் அளிக்கப்பட்ட ஹைஃபா சுத்திகரிப்பு நிலையம் வேறு இடத்திற்கு மாற்றப்படும். காசாவில் இஸ்ரேலின் இருபத்தொரு மாத தாக்குதலில் உலகளாவிய நிறுவனங்கள் லாபம் அடைகின்றன என்று ஐநா அறிக்கையாளர் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளில் மனிதாபிமான உரிமைகள் தொடர்பாக ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் காசாவில் நடக்கும் இனப்படுகொலையிலிருந்து லாபம் ஈட்டியதாக உலகளாவிய நிறுவனங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும் என்றும், மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுத தடை உள்ளிட்ட பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் குழு பிரான்சிஸ்கா அல்பான்சி வெளியிட்ட அறிக்கையில் காசாவில் இஸ்ரேலின் இருபத்தொரு மாத தாக்குதலில் உலகெங்கிலும் உள்ள நிறுவனங்களின் ஈடுபாட்டை கூறியுள்ளது. அரசியல் தலைவர்களும் அரசாங்கங்களும் தனது பொறுப்புகளை தட்டி கழிக்கும் அதே வேளையில் ஏராளமான பெருநிறுவனங்கள் இஸ்ரேலின் சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலை ஆகியவற்றால் லாபம் ஈட்டியுள்ளன என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.